வணக்கம், welcome to Life Horoscope Spiritual channel. 14 July 2025, 14 Monday, முகூர்த்த நாள். இந்த நாள் காலையில ஒரு குறிப்பிட்ட நாழிகை வரைக்கும் தான் அவிட்டம், அப்புறம் சதய நட்சத்திரம் வந்துடும். ஆல்மோஸ்ட் மார்னிங் 7:30 சதயம். சதயம் வந்து ராகுடைய நட்சத்திரம், ராசி வந்து கும்பத்தில் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கும்பத்துக்கு இப்போ குரு பார்வை விழுந்திருக்கு. குரு பார்வை கொண்ட ராசியா கும்பம் இருந்து ராகுடைய நட்சத்திரமான சதயத்துல இந்த நாள் 14 மண்டே. யாரெல்லாம் சதய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ இல்லை கும்ப ராசியில வந்திருக்கீங்களோ உங்களுக்கு ரொம்ப உகந்த நாளா இருக்கும். பொருளாதாரத்துக்கும் சரி, ஏதோ ஒரு பிளான் வச்சிருக்கீங்க, ரொம்ப நாளா தடையா இருந்தது, அதை வந்து நடத்தணும், அதுக்கு இந்த நாள் ரொம்ப உகந்த நாளா இருக்கும். வேலை விஷயத்துல முயற்சி எடுத்து ஒரு நல்ல வேலையை அடையிறதுக்கு உகந்த நாள், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. சனி 2ல குடும்பத்துல உள்ள தேவையற்ற கசப்புகளை வந்து இன்னைக்கு பேச்சுவார்த்தை மூலியமா சுமூகமா நிவர்த்தி செய்யலாம், அதுவும் நல்லா இருக்கு. சுக்கிரன் 4ல வாகனங்கள் யாராவது புதுசு பழச வித்துட்டு புதுசு வாங்கணும், ஒரு புக் பண்ணணும், ஒரு வீடு புக் பண்ணணும், ஒரு வீடு மாற்றணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப சாதகமா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள், அற்புதமான நாள். அதுக்கப்புறம் புதன் 6ல காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், ஏதோ ஒரு போட்டி வருது, உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் வருது லைஃப்ல, பிஸ்னஸ்ல ஒரு சேலஞ்ச் வருது, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. மணி ஃப்ளோ வந்து பிஸ்னஸ் பீப்புளெலாம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த நாள் அருமையா வேலை செய்யும். பர்டிகுலராக கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளா இருக்கு. செவ்வாய் மட்டும் கும்பத்துக்கு 7ல கேதுவோட தொடர்புல இருக்கிறதுனால வாழ்க்கை துணை, உங்களோட லைஃப் பார்ட்னர், அதுலயும் குறிப்பா நீங்க கும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக இருந்து உங்கள் கணவரிடத்துல ஒரு தேவையில்லாத விஷயங்களை ஆர்கியூ பண்ண வேண்டாம். அது ஒரு அன்வான்ட் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும், அதை மட்டும் அவாய்ட் பண்ணா போதும். Take care of your health. அதே மாதிரி ஒரு டென்ஷன், கோவம் திடீர்னு வரும், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. ஒரு பிரார்த்தனை செய்தால் நல்லது. இந்த நாள் கும்பம் சதயம் best deity to follow Vinayagar. விநாயகரை வணங்கி முடிஞ்சா ஒரு சூரத் தேங்காய் உடைத்து அந்த நாளை தொடங்க, சுபகாரியம் செய்யுங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.